மீன் வந்து உயிரோடு இருக்குது. ஸோ எங்களோட ஊர் ஆற்றுல வந்து பிடிச்ச மீன் தான் இது. தம்பிக்கு மைக் வேணுமா? எதுல வைக்க மைக்க? அவர்த வைக்கியா? எது கிட்டமா மைக்கு வைக்க? டிஷர்ட்ல வைக்கியா? ஆ ஐயோன்னு சொல்லுங்க.
ஐயோ
ஐயோ ஐயோ என்ன போட்டு கொல்றாங்களே, அடிக்க விடாமா.
ஐயோ.
ஓமான்னு சொல்லுங்க. ஓமா.
ஓம்.
எங்கட வீட்டை குட்டியா ஒரு டிராகன் ஃப்ரூட் இருக்குது.
இதுதான் வந்துட்டு எங்க வீட்டு டிராகன் ஃப்ரூட் மரம். வேர்ல்டுலே நம்பர் ஒன் செஃப் வந்துட்டு யாருன்னு சொன்னா ஒரு ஆம்பளை தான். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ இன்னைக்கு வந்துட்டு ஒரு புதுமையான வீடியோல சந்திக்க போறோம். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்?
கிராமத்து முறையில அதுவும் மட்டக்களப்பு ஸ்டைல நம்ம ஒரு மீன் குழம்பு வந்து செய்ய போறோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க இன்னைக்கு வந்துட்டு மீன் குழம்பு செய்ய போறோம். ஏன்னு சொன்னா எங்களோட வீடியோல வந்துட்டு மீன் சுட்டு சாப்பிட்டிக்கோம். இப்படி நாங்க இன்னும் மீன் குழம்பு போடலை, என்ன மீன் குழம்பு சமைச்சு இல்லை டிஃப்ரெண்டான கறியெல்லாம் போட்டிக்கோம்.
ம்.
மீன் குழம்பு செய்யல. அது எங்களோட கையில பாத்தீங்கன்னா தெரியும். இது எங்கட ஊர்ல வந்துட்டு செல்வன் மீன் என்று சொல்லுவாங்க. நிறைய ஊர்ல வந்துட்டு கிராமத்துல வந்து வித்தியாசமான பேரெல்லாம் சொல்லுவாங்க. நிறைய இடத்துல சொல்லுவாங்க. சில யா யாழ்ப்பாண சைடு, இந்தியா சைடு எல்லாம் இந்த மீனுக்கு சொல்லுவாங்க சிலாப்பி, திலாப்பின்னு என்று சொல்லுவாங்க. ஸோ இந்த மட்டக்களப்பு ஊர்லயே வந்துட்டு இருக்கு. நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஜப்பான் மீன் சொல்லுவாங்க.
ஆஹ் ஜப்பான் மீன் என்று சொல்லுவாங்க, செத்தல் மீன் என்று சொல்லுவாங்க. ஒரு மீனுக்கு எத்தனை பேரை வச்சிருக்காங்க பாத்தீங்க தானே. ஸோ அதே மாதிரி தான். ஸோ இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது, ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், எப்படி எப்படி சமைக்க போறோம் எல்லா விஷயமும் ஒவ்வொன்றா காட்ட போறோம். வேற என்னாவது? ஸோ வீடியோக்குள்ள
போலாம்.
ஓம் நம சிவாய். இப்போ நான் வந்துட்டு தேங்காய் அப்புறம் என்னடா பிக் எதிர உண்டாயே. ஓ ஆமா, சரி சரி, ஒன் டூ த்ரீ ஓகே. இன்னொண்டாயும் திரும்ப திரும்ப சொல்லி தீப்பாங்க. நான் சொன்னது போல ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, மீன் வந்துட்டு எங்கட கிராமத்துல கிடைச்ச தரமான மீன். பதிலானே மீன் வந்து உயிரோடு இருக்குது. ஸோ எங்கட ஊர் ஆற்றுல வந்து பிடிச்ச மீன் தான் இது. ஸோ மீன் வந்துட்டு இப்போ வெட்டுப்பட்டு கொண்டிருக்கு பாருங்க, மீன் வெட்டுப்பட்டு கொண்டிருக்குது. ஸோ இந்த மீனையும் பாருங்க, உயிரோட துடிக்க துடிக்க சாப்பிட்டோம்னு சொன்னா அந்த மாதிரி இருக்கும். பாருங்க, அவங்க கொஞ்சம் சரியான துடின மறிக்கிறான். ஸோ இங்கே பாருங்க, மீன் வெட்டுப்படுது. ஸோ வெட்டி முடிய இனி குழம்பு சமைக்கிறத பார்ப்பேன். என்ன எல்லாரும் உணர்வு வாழ்க்கை முடிஞ்சு இதோட இனி நம்ம சமைக்கிறத பார்ப்போம்.
தேங்காய் உருக்கியா?
ம் ம்
ஆ தம்பி உரிங்கள?
ஆமா.
மாமா உருக்கியா?
ம்
தம்பி கேளாதா? அது சரி, தம்பி உரிங்கள தருண் எடுத்து உரிங்க. நோவா அத்த உருக்கியா?
அத்தை எத்தும் எத்தும்
வெட்டியா வெட்டு நேமா.
ம்
இப்ப மாமா உருக்கியா? ஆ தம்பி பாத்துறீங்களா?
ம்
ஆ சத்தம் போடக்கூடாது சரியா?
ம்
ஆ தேங்காய் என்ன செய்ய?
கோழி.
உருக்கியா?
ம்
ஆ தம்பிக்கு என்ன வேணும்?
தோய்.
டொய் வேணுமா?
ம் அஞ்சு.
எத்தனை எத்தனை?
இந்த
மாமாவோட இல்லம்மா. மாமா வாங்கிட்டு வரனா?
ம்
ஆ
அண்ணா இந்த ம் ம் ஐயோ
ம் ம் ஐயோ ஆ முடிஞ்சு.
அஞ்சு.
அஞ்சு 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 அஞ்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு இப்போ நான் சொன்னது போல வந்துட்டு மீன் குழம்பு வைக்க போகிறோம். நான் வந்துட்டு இப்போ தாளிச்சு தான் ஆக்க போகிறோம். அதுக்கு இல்லை என்னென்ன சாமான் இருக்குன்ட்டு எல்லாத்தையும் நான் ஓனாக காட்டுவேன். அதுக்கு முன்னாடி வந்துட்டு மங்களகரமாக வந்துட்டு நம்ம அடுப்பை மூட்டுவோம். என்ன அடுப்பை மூட்டிட்டு, oh my god mission failure. அடுத்து கொஞ்சம் அடுப்பு மூட்டுவோம், அடுத்த ஃபெயிலியர். ஓகே, ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு தாளிச்சு ஆக்க முடிய சட்டியை வந்துட்டு அடுப்பில் கொஞ்சம் காய வைப்போம். என்ன அதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்துட்டு கருவேப்புல்லு வெந்தயம் எடுத்திருக்கிறேன். இங்கே வந்துட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்துக்கிறேன், சின்ன சீரகம் இருக்குது, கொருவா இருக்குது, சரி கொருக்கா இருக்குது, கொருவா இல்லை கொருக்கா இருக்குது. ஸோ இது வந்துட்டு புளிக்கு நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம். தக்காளிக்கு பதிலாக இதை வந்து யூஸ் பண்ண போகிறோம். சரியா? இப்போ வந்துட்டு எப்படி சமைக்கணும்னு காட்ட போகிறோம். இதை காட்டுங்க, சட்டியை காட்டுங்க, தண்ணி எப்படி வத்துன்னு பாருங்க. ஸோ கொஞ்சம் சூடாயிட்டு சரி ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்ப்போம் லைட்டாக. ஏன்னா சட்டி வந்துட்டு இதைஞ்சிட்டு சாம்பிளுக்கு நான் எண்ணெய் இதை போட்டுக்கிறேன் பாருங்க, புரியுதா? ஸோ இப்போ வந்துட்டு முதல்ல வந்துட்டு லைட்டாக வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தை போட்டு லைட்டாக வதக்குவோம். இப்போ அதோட சேர்த்து பச்சை ஓச்சிக்காய், சின்ன சீரகம், எல்லாத்தையும் போடுவோம். ஸோ தக்காளியும் போட்டு படியா வதக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும் முதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வித்தியாசத்தை பார்க்கலாம். ஸோ லைட்டாக கருவேப்பிலை போட்டு வதக்குவோம். நீங்கள் வேணுமென்னு சொன்னால் ரம்பல் இருந்தால் ரம்பலையும் போட்டு வதக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ ஸோ நல்லா வந்துட்டு வதங்கிட்டேனே எல்லாம். எப்படி பார்க்குறது கலர்ஃபுல்லாக பக்காவாக இருக்குதா? ஒரு நல்ல ஒரு கிளைமேட்டில், அதாவது இப்போ மழை சீசன், ஸோ நல்ல ஒரு கிளைமேட்டில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு சமைக்கோம். ஸோ இப்போ தாளிச்ச காணும், இதை இறக்கி வைப்போம். ஸோ இப்போ தாளிச்சதை நம்ம வந்துட்டு இறக்குவோம். தேங்காய் பால் நம்ம நான் ஏற்க முதலே சொல்லியிருக்கிறேன், நான் வந்துட்டு நம்மளோட ஸ்ரீலங்கான்னு சொன்னாலே தேங்காய் பால் தான் ஏன்னா. ஸோ ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு தேங்காய் பாலை ஊற்றிட்டு அடுத்த வந்துட்டு இதோட சேர்த்து மிளகாத்தூள் சேர்ப்போம். என்ன இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். ஸோ ரெண்டு கரண்டி போடுவோம். போட்டுட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி பார்ப்போம். என்ன ஏன்னா ஓவர் ஆகிட்டுன்னு சொன்னால் மாதிரி சாப்பிட முடியாது. ஸோ அதால் வந்துட்டு கொஞ்சம் கலப்பமே காணாது. மறுவா என்னடா இது குழம்பு சமைக்க போனால் நீ வந்துட்டு சொதிமாய் வச்சிருக்கான்னு சொல்லுவாங்க. ஓகே, நல்லா வந்து மிக்ஸ் ஆயிட்டு இதோட சேர்த்து இன்னொரு முக்கியமான ஒரு சாமான் போட போகிறோம், உப்புக்கல். உப்பு லைட்டாக சேர்த்து கொள்வோம். அடுத்த மெயின் ஹைலைட்டான சாமான் போட போகிறோம். என்ன போட போகிறோம்? டொண்டொடைங் மீன் சேர்க்க போகிறோம். பாருங்க மீனில் எவ்வளோ அழகா இருக்குண்டு. இதான் வந்துட்டு எங்கள் ஊர் செல்வ மீன். ஸோ அந்த மாதிரி இருக்கும், வேற லெவல், சொல்லவே தேவையில்லை. அப்படியான ஒரு இதான் இது. என்ன சொன்னா இது வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியும் இந்த மீனை வந்துட்டு எவ்வளவு மிஸ் பண்ணுவாங்கன்ட்டு. ஏன்னா வெளிநாடு இருந்து பெஸ்ட்டாக வாராக்களுக்கு இந்த மீன் தான் வந்துட்டு விரும்பி கேட்டு சாப்பிடுவாங்க. எங்களுக்கு செல்வன் மீன் சமைச்சு தாங்க, ஆத்து மீன் கிடைக்காதா இல்லை குளத்து மீன் கிடைக்காதா என்று கேட்டு வாங்குவாங்க. அது நம்மளோட ஊர்லவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கும் இந்த மீன் வந்துட்டு ரொம்ப விருப்பம். என்ன பார்த்தீங்க தானே.
இந்த மாதிரி போட்டாச்சு. இதோட சேர்த்து கொறுக்காவும் போடுவோம். நாங்கள் தக்காளி சேர்த்துருக்கிறோம், இருந்தும் லைட்டாக கொறுக்கா சேர்த்து இப்போ வந்துட்டு இதை மங்களகரமாக அடுத்த விஷயம் என்னடா மங்களகரமாக வந்துட்டு மீன் கறியாக்குனது, அதாவது மண் சட்டியில் சமைச்சா எவ்வளவு டேஸ்ட் வருமென்று எல்லாருக்கும் தெரியும். அதுக்காக வந்துட்டு நாங்கள் மண் கட் மண் சட்டியில் வந்து சமைச்சு காட்ட போகிறோம் உங்களுக்கு. இப்போ வந்துட்டு நல்லா அடுப்பை மூட்டிடுவோம். என்ன போடியாமான் அதை வைங்க, நம்ம போடுவோமா? ஓ இது என்னது? என்னம்மான் இது? தருண் என்னது இது? என்னம்மான் இது? கருவேப்புல். என்ன சொல்லுங்க? கருவேப்புல். எல்லாமே வந்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இனி கொஞ்ச நேரத்துக்கு நம்ம இதை வடிவா மூடி வைப்போம், சரியா? கொஞ்சம் கொதிக்க விடுவோம். ஸோ அது மட்டும் நாங்கள் எங்களோட செல்ல மருமகனோட இன்டர்வியூ ஒன்று எடுக்க போகிறோம். இப்போ நீங்கள் என்னம்மா செய்கிறீங்க? இது என்ன சமையல்? இது என்ன சாப்பாடு? மீனாமான். யாரு சமைக்கா? மாமா சமைக்க. என்னண்ணே ஆறுமான்? ஓ மாமா சமைக்காரு. என்னமான்? ஓ மைக்குமா அது தம்பிக்கு வேணுமா? தம்பி யூடியூபரா? ஓமா நீங்க யூடியூபரா? செல்லுமான் கலட்டப்படாமான். அவங்களுக்கு காய் சொல்லுங்க, காய் சொல்லுங்க. காய் ஹாய் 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 சொல்லுங்க. நோ இல்லை, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய். அது யாரு அது? அந்த வீடு எடுக்கிறாரு மாமாவா? வீடு எடுக்கிற அத்தை. அத்தையோட பேர் என்னம்மா? அனு. ஆ இருங்க இருங்க, செல்லு நானே. தம்பிக்கு மைக் வேணுமா? எதுல வைக்க மைக்க? அவர்த வைக்கியா? எது கிட்டமா மைக்கு வைக்க? டி ஷர்ட்ல வைக்கியா? ஆ ஓகேயா, வைக்கணா? சொல்லுங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, ஓ my God சொல்லுங்க. ஓ my காட்னு சொல்லுங்களேன். ஓ my God, ஐயோன்னு சொல்லுங்க.
ஐயோ
ஐயோ ஐயோ என்ன போட்டு கொல்றாங்களே, அடிக்க விடாமா.
ஐயோ
ஓமான்னு சொல்லுங்க, ஓமா.
ஓமா.
இப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் வாட்டி நம்ம திறந்து பார்ப்போம் பாருங்க. அந்த மாதிரி அப்படி கொதிக்குதுண்டு கிட்ட வந்து காட்டுங்க படிய குழம்பு. ஸோ இதுக்குள்ள வந்துட்டு நம்ம கரண்டி போடக்கூடாது. காரணம் வந்துட்டு மீன் வந்துட்டு உடைய பார்க்கு மீன் வந்துட்டு வடியா என்ன சொல்ற அவிஞ்சிட்டேனே எப்படி இருக்குது அந்த மாதிரி இருக்குதா? ஸோ இதுக்கு தண்ணியை கொஞ்சம் வத்த விடுவோம். வத்த விட்டுட்டு நம்ம இப்போ மூடி வைப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு கறியை வந்துட்டு திறந்து பார்த்து கொஞ்சம் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுவோம். பாருங்க நல்லபடியாக கொதிக்குது. இங்கே போயிட்டா காட்டுறேன், இப்போ கிட்ட ஒன்று காட்டுங்க எவ்வளவுக்கு நல்லா கொதிக்குதுன்னு பாருங்க. ஸோ இதை கொஞ்சம் நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால் எடுத்து கொஞ்சம் இறைஞ்சி விடுவோம், நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அப்போதான் வந்துட்டு உப்பு புளி எல்லாம் வந்துட்டு மிக்ஸ் ஆகும். அந்த மாதிரி மணக்கு ஆஹாய் சூப்பர் மனம், வேற லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சமையலுக்காக காத்து கொண்டிருக்க அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்போது கறியை மூடி வைப்போம். ஜலங். ஸோ சிறிது இடைவேளைக்காக நாங்கள் வந்துட்டு ஒரு வீடியோ எடுக்க போகிறோம். எங்கட வீட்டில் இருக்கிற கார்டன், அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலாக ஒரு மரம் இருக்குது. யார்கிட்டையும் சொல்லாதீங்க, நான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன்.
எங்கட வீட்டுல இருக்கிற குட்டி கார்டனை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். நீங்க அதை பாத்தீங்களா? எங்கட வீட்டை குட்டியா ஒரு டிராகன் ஃப்ரூட் இருக்குது.
இதுதான் வந்துட்டு எங்கள் வீட்டு டிராகன் ஃப்ரூட் மரம். யார்கிட்டையும் சொல்லாதீங்க, எங்கட வீட்டை வளர்ந்துருக்குது. ஸோ இது வந்துட்டு வளர்ந்து பெருசாக வருமானு சொன்னால் உங்கள்கிட்ட வந்துட்டு நாங்கள் காட்டுவோம். ஸோ இதை எங்களோட குட்டி காடு பாருங்களா. அணில் கோதுன ஒரு மாங்காயை காட்டுறேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாத்தீங்க தானே எப்படி இருக்குன்னு. ஸோ அடிச்சுட்டான் அணில். திறந்து தலைப்பால் ஊற்ற வேணும். அதுக்கு முதல்ல வந்துட்டு நான் ஒரு வேலை செய்ய போறேன். உப்பு பார்க்க போறேன். லைட்டா வந்துட்டு உப்பு ஊற்றுவோம். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு நாங்க வந்துட்டு தலைப்பால் எடுத்து வச்சிருக்கிறோம் பாருங்க. ஸோ இலங்கையில் முதல் தர நம்பர் ஒன் என்னது? Coconut milk. So அதை வந்துட்டு வடிவா சேர்த்து கொள்ளுவோம். ஸோ சேர்த்து விட்டு என்ன செய்யணும்னு சொன்னா சின்னதா ஒரு இது சின்ன ஒரு உசுப்புண்டு உசுப்புவோமா மிக்ஸ் ஆகுற மாதிரி அடிப்பிடிச்சிட்டு.
இந்த தாளிச்சு வச்சு இதை தானே இதை லைட்டா மலைச்சாரல் போல தூவோம். ஸோ போட்டுட்டு லைட்டா இதைஞ்சிரும். ஓ, இதை கிண்ட முடியாது. ஏன்னு சொன்னா மீன் வந்துட்டு கிண்டுனம்னு சொன்னா என்ன என்ன செய்யும்னு சொன்னா மீன் வந்து உடைய பார்க்கும். அதுக்காக வந்துட்டு நாங்க இதை திரும்பவும் வந்துட்டு கொஞ்சம் ஆட்டி விடுவோம். என்ன லைட்டா நாங்க ப கருவேப்பிலை போட போறோம் பாருங்க. லைட்டா எப்படி அப்படியே மலைச்சாரல் எடுங்க. மலைச்சாரல் வந்து தரரரர. இப்ப லைட்டா ஒரு நிமிடம் மூடி வைப்போம். இப்ப ஃப்ரெண்ட்ஸ் நாங்க வந்துட்டு குழம்புல டேஸ்ட்டை பார்ப்போம். என்ன குழம்பு கிட்ட கொண்டு காட்டுங்க பேசுக்கு. குழம்பு வெயிட் பண்ணுங்களா, காட்டுறேன். எப்படி இது குழம்பு வேற லெவல்லையா? ஏன்டா வேர்ல்டுலே நம்பர் ஒன் செஃப் வந்துட்டு யாருன்னு சொன்னா ஒரு ஆம்பளை தான். ஸோ அதுக்காக வந்துட்டு நான் சமைச்ச குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போமே. என்ன எப்படியும் டேஸ்ட் மிஸ் ஆகாது. எனக்கு இப்பவே வந்துட்டு ஒரு எக்ஸைட்டிங்கா இருக்குது. கை பக்குவம். ஓ my God. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கறியை காட்டுங்க கடைசியா. ஓகே, அந்த மாதிரி குழம்பு வந்துட்டு இனி வந்துட்டு நம்ம கறி இறக்க போறோம். என்ன இறக்கிட்டு அவங்கள்ட்ட கொஞ்சம் கதைக்கறிக்கு கதைப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வந்துட்டு நாங்க அது இல்லை நான் சமைச்ச வீடியோவை பார்த்துருப்பீங்க. ஸோ எப்படி கேட்டு மறக்காம நீங்க சொல்லணும். ஏன்னு சொன்னா என்ன சொல்ற, ஒரு ஒரு கைப்போக்கம் இருக்குதானே, அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஸோ நான் சமைச்ச வந்துட்டு உங்கள்ட்ட காட்டணும். வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன இன்கிரீடியன்ட் வச்சு தரமான பக்காவான ஒரு சமையல் சமைக்கலாம். என்ன நான் சமைச்சதை நீங்க சாப்பிட்டு பார்த்தீங்க, அதுல எப்படி இருந்துச்சு உங்களுடைய ஒரு அனுபவத்தை ஷேர் சொல்லு, ஷேர் பண்ணுங்க.
ஸ்டார்ட்ல இருந்து இப்ப வரைக்கும் அவர் கறி சமைச்சு போடுற வீடியோ நான் தான் டேஸ்ட் பண்றேன். ஆனா அப்ப இருந்து இப்ப வரைக்கும் ஒரு டேஸ்ட் வந்து மாறவே இல்லை.
இன்னும் சாகல.
பாய்ஸ்ல சமையல்ன்றது ஒரு உண்மையாவே ஒரு நம்பர் ஒன் தான் என்னை பொறுத்த வரைக்கும். நல்ல டேஸ்டா இருந்துச்சு.
எனக்கு வந்து இது பெருமையா சொல்றது ரொம்ப மகிழ்ச்சியா உள்ளது. ஏன்னு சொன்னா அப்படின்னு இல்லை, அம்மாவோட சமையலும் நல்ல ஒரு தரமான சமையல் தான். அது எல்லா வீட்டுலையும் அவங்களோட அம்மா சமைக்கிறதும் பக்கவான சமையல். பட் நான் சமைச்சது வந்துட்டு கொஞ்சம் டேஸ்டா வந்துட்டு ஏன்னா ஒரு லக்கியா வந்துட்டு இப்படியான தொடர்ந்து நிறைய வீடியோக்கள், சுவாரஸ்யமான வீடியோக்கள், சமையல் மட்டும் இல்லாம எல்லா வீடியோவும் நிறைய போட இருக்கிறோம்.
ம்
அதுக்கு பாக்குற நீங்க உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தரணும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்துட்டு நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ம்
ஏன்னு சொன்னா நான் இந்த சமையலை பார்த்து சம்டே நிறைய பேர் சமைக்கலாம். அது மட்டும் இல்லாம என்ன சொல்றேன், இப்ப வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த மீன், இந்த அதாவது இந்த செல்வ மீன், சிலாப்பி, நீங்க என்ன வேற என்ன சொல்லுவீங்க, ஜப்பான் மீன், அப்படி டிஃப்ரெண்டான பேரெல்லாம் சொல்லுவாங்க.
ஜப்பான் மீன்.
இந்த மீன் எவ்வளவு மிஸ் பண்ணி மிஸ் பண்ணுவீங்கன்னு தெரியும். பட் இருந்தாலும் உங்களை அழகான ஊர்ல எப்படி சமைப்பாங்க, ஒரு நல்ல சமையல் எப்படின்னு அழகா காட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ இந்த வீடியோவை இதோட நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் என்றும் உங்கள் நான் வினு.
Ranu, bye bye.
Bye bye.